ஒரு நீதிபதியை, அது உயர் நீதிமன்ற நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய முடியும்னு ஒரு கெத்து காட்டுறோம், ஆல்மோஸ்ட் ஒரு மிரட்டல் போர்த்திறன் போல எனக்கு தோணுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இம்பீச்மெண்ட் ஆஃப் the judge, ஒரு பதவி நீக்கம் அவ்வளோ ஈஸி இல்லை. இது வரைக்கும் சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்த எழுபத்தஞ்சு வருஷத்தில் ஒரு முறை கூட பண்ணதே இல்லை.
பண்ணது கிடையாது.
இரு முறை அட்டம் பண்ணியிருக்காங்க. ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஜஸ்டிஸ் ராமசாமி, அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சௌமித்ரா சென். ஆனால் ரெண்டு ஃபெயில். ஏன்? அது படிக்கலாம். கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா போனீங்கன்னா அரசியல் சாசனத்தில் எப்படி ஒரு ஜட்ஜை பதவி நீக்கம்னா, அது ஹைகோர்ட் ஜட்ஜ்னா ஆர்டிகல் டூ ஒன் எயிட்னு இருக்குது. அந்த one one and one two four for Supreme Court. அவ்வளோ ஈஸி இல்லை. நம்பர் ஒன், நூறு எம்பி அந்த ஃபர்ஸ்ட் லைன் எடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் வரிசை நூறு பேர் முதல் ஸ்டெப்பு. நூறு எம்பிங்க வந்து லோக்சபா அல்லது ஐம்பது எம்பி ராஜ்யசபா சேரணும்.
ராஜ்யசபா
இங்கே நூற்றி ஏழு பேர் வச்சு சைன் வாங்கிட்டாங்க.
நூற்றி ஏழு பேர் இருக்காங்க.
இதை வந்து அவங்க ஸ்பீக்கருக்கு ப்ரெசென்ட் பண்ணணும், ப்ரெசன்டேஷன். இந்த ப்ரெசன்டேஷனை ஸ்பீக்கர் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாருன்னா முடிஞ்சுது. முக்காவாசி இந்த நேர்காணல் முடிகிறதுக்குள்ள அந்த ஸ்பீக்கர் அதை ரிஜெக்ட் தான் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் வந்து if you go back to the constitution of India, ஏன் ஒரு ஜட்ஜை பதவி நீக்கம் பண்ணணும்? நமக்கு பிடிக்காத ஒரு ஒரு தீர்ப்பை அவர் கொடுத்துட்டாருன்னு பதவி நீக்கம் செய்ய முடியுமா? இல்லை. ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, ரொம்ப வந்து அத்துமீறல், அதாவது கம்ப்ளீட் ஃபெயிலியர் டு டூ. அவர் வந்து கண்ணு தெரியல, கால் தெரியல, பேச தெரியல, அது மாதிரி இன்கெப்பாசிட்டிங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து கிராஸ் மிஸ்பிஹேவியர், ஒரு பாலின பாலியல் விஷயத்தில் மாட்டிக்கிட்டாரு, அல்லது அப்படியே காசு எடுத்து மாட்டிக்கிட்டாரு, அது போல். இந்த ரெண்டு தான். இந்த ரெண்டும் இங்கே இல்லவே இல்லையே. ஜஸ்ட்.